திருமூலரின் திருமந்திரம் 246. கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதோர் மால் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல் கொண்டு தண்டஞ்செய் வேந்தன் கடனே. கால் கொண்டு கட்டி என்றால் பிராணன் இயக்கத்தை தடுத்து, அதாவது சீராக்கி பிராணாயாமம் மாதிரி செய்து, கனல் கொண்டு மேலேற்றி மூலக்கனலை சிரசின் மேலே செலுத்தி மூலாதாரத்தில் செலுத்தி அங்கு காணும் பால் போன்ற வெண்ணிற ஒளியை சோமன் என்றால் திங்களின் குளிர்ந்த ஒளியை கொண்டு மதிமண்டலம் அறிந்து அங்கு உண்டாகும் ஆனந்த தேனை பருகாதவர்கள் தேரலை உண்ணும் மருளர் என்றால் மயக்கம் தரும் கள்ளினை உண்ணும் மருட்சியாளரை. மேலும் இப்பழக்கத்துக்கு அதை செய்யாமல் அந்த பிராண இயக்கத்தை தடுத்து மூலாதாரத்தில் மூலக்கணலை செலுத்தி வெண்ணிற ஒளியை கொண்டு மதிமண்டலம் அறிந்து அங்கு உண்டாகும் ஆனந்த தேனை பருகாமல் மயக்கம் கொண்டும் கள்ளினை உண்ணும் மருட்சியாளரை இப்பழக்கத்துக்கு ஆளாகபடி செய்வது அரசன் கடனே ஆகும்.